Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு அந்த வேற்று மொழி படங்கள் டப்பாகி இங்கே ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவுக்கு ஓடும். அதே போல் வட இந்திய பகுதிகளில் மிகப்பெரிய வசூலை அந்த படங்கள் காட்டும். அப்படி காட்டும் போதெல்லாம் நம்ம மக்களுக்கு ஏற்படுகிற ஆதங்கம் என்னென்னா, ஏன் நம்ம தமிழ் படத்துக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வசூல் கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்து வெளியான படம் கூட வந்து இந்த ஒரு பெரிய வசூலை எட்டாமல் போச்சு அப்படிங்கிற ஆதங்கம் பலருக்கும் இருக்குது. உதாரணத்துக்கு அந்த பாகுபலி எடுத்துக்கிட்டலாம். பாகுபலியோட முதல் பாகம் ஒரு பெரிய வசூல் தான், நானூறு கோடிக்கு மேலே வசூல் தான். ஆனால் வந்து அது ஏற்கனவே அந்த வசூலை ஒரு இங்கே தமிழ் படமே வந்து அந்த வசூல் எட்டிருச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினியோட அந்த டூ பாயிண்ட் ஓவே அந்த வசூலை தாண்டி போயிடுச்சு. அதே போல் கபாலியே வந்து அந்த பாகுபலி முதல் பாகத்தை விட அதிக வசூல் தான். அதனால வந்து அது ஒரு பெரிய ஆச்சரியமா தெரியல. ஆனால் அதனுடைய இரண்டாம் பாகம் வெளியாகி அது குவித்த வசூலை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க எல்லாருமே. என்னடா அது இப்படி ஓடுது, அதுவும் வட இந்தியாவில் ஒரிஜினல் இந்தி படங்கள் கூட அன்றைக்கு அந்த ஓட்டம் ஓடலை. அது வரைக்கும் வந்து இந்தியிலேயே வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வசூலிச்ச படம்னு சொல்லிக்க ஒரு படம் கூட இல்லை. அப்படி ஒரு ஓட்டத்தை பாகுபலி வந்து அங்கே காட்டுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப், அதுவும் அப்படிதான். முதல் பாகம் ஐநூறு கோடிக்குள்ளதான் வசூல். ஆனால் ரெண்டாம் பாகம் பாகுபலி ரெண்டாக்கு ரெண்டுக்கு ஈக்குவலாக வந்து நின்றுச்சு. அப்புறம் புஷ்பா ஒன்று, அதே போல் புஷ்பா ரெண்டோட வசூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. இதெல்லாம் பலருக்குமே வந்து என்னடா ஒரு கன்னட இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு படம் வந்து ஓடுது, தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து அடுத்தடுத்து படங்கள் வந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி நடிக்குது, ஏன் தமிழ்நாட்டில் தமிழ் படத்துக்கு அந்த மாதிரி ஒரு நிலை வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே இருக்கு. இப்போ அந்த கேள்விக்கு ஒரு விடை கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல் இங்கே வந்து இருக்கு. பேச்சுவார்த்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இப்போதான். அது என்னன்னா, வட இந்தியாவில் என்ன ஒரு க கண்டிஷன்னா, ஒரு படம் வெளியாகி குறைந்தது எட்டு வாரங்கள் வந்து வேறு தளங்களில் வெளியாகக்கூடாது. வேறு தளம் என்னன்னா ஓடிடி தளங்கள் அல்லது டெலிவிஷன், இது எதுலையுமே எட்டு வாரங்கள் வரைக்கும் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஐம்பத்தாறு நாட்களுக்கு வந்து அந்த படத்தை வேற இதில் ரிலீஸ் பண்ணாமல் தேட்டர்லேயே இருக்கணும். அது தேட்டரில் ஓடுது ஓடல அது வேறு விஷயம். ஆனால் ஐம்பத்தாறு நாள் கழித்து தான் வந்து நீங்கள் அந்த படத்தை நீங்கள் வேற ஓடிடிலேயோ டெலிவிஷன்லேயோ வந்து போடலாம். இதுதான் அங்கே இருக்கிற ஒரு சட்டம். இந்த திரையுலகினர் அப்படி ஒரு விதியை வந்து வகுத்து வச்சிருக்காங்க. அது எதுக்காகன்னா, படங்கள் கொஞ்ச நாளைக்கு வந்து வேற எங்கேயும் காட்டாமல் இருந்தால் தான் அந்த படத்துக்கு ஒரு மவுசு, ஜனங்க வந்து விரும்பி வந்து பார்ப்பாங்க. அதுக்காக வந்து அப்படி ஒரு விதியை வந்து அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் வட இந்திய பகுதிகளில் இருக்கிற அந்த தேட்டர் செயின்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, மல்டிப்ளெக்ஸ் செயின்ஸு, இந்த மல்டிப்ளெக்ஸில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இருக்கிற நிலை. தமிழ் படங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே என்னன்னா நான்கு வாரங்கள் ஆனால் போதும். நான்கு வாரங்கள், அதாவது இருபத்தெட்டு நாள் ஆச்சுன்னா போதும், படத்தை வந்து நீங்கள் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிடலாம், டெலிவிஷனில் கூட ரிலீஸ் பண்ணலாம், நீங்கள் சிறப்பு சிறப்பு வெளியிடல் அப்படின்னு ஏதோ ஒரு தளத்தில் நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து சீக்கிரமாக கொடுத்துட்டாங்க அந்த ஓடிடி தளங்களுக்கு. இந்த விதி வந்து அங்கே வடக்குல ரிலீஸ் ஆகும்போது வந்து பாதிக்குது. அதனால என்ன பண்றாங்கன்னா தமிழ் படங்களை, அது Rajinikanth படமாகவே இருந்தா கூட இங்க தென் மாநிலங்கள்ல ஃபுல் ரிலீஸ், வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் லிமிட்டெட் ரிலீஸ், லிமிட்டெட் ஸ்க்ரீன்ஸ். நம்ம என்னத்தான் முக்கி மோத மோதனாலும் ஐநூறு ஸ்க்ரீன் இல்லை ஆயிரம் ஸ்க்ரீனுக்கு மேலே வந்து அங்கே போடவே முடியாதுன்ற ஒரு சூழல். அதனால தான் வந்து இப்போ ஜெயிலர் மாதிரியான ஒரு வசூலை நிகழ்த்திய படம் எதுவுமே இல்லைன்ட்டு தேட்டர் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் உரிமையாளர்கள் சங்கமே அறிக்கை விட்டுது. ஆனாலும் ஃபுல் ரிலீஸ் இல்லை அந்த படம் அங்கே. இப்போ ஒருவேளை ஜெயிலர் மட்டும் இந்த எட்டு வார ஓடிடி கண்டிஷனோட வந்து நார்த்தில் ரிலீஸ் ஆகி தேட்டர் செயினில் ரிலீஸ் ஆகியிருந்தா அந்த படம் புஷ்பா ரெண்டை விட ஒரு படி மேலே நின்று இருக்கோம், பாகுபலியை தாண்டி இருக்கோம், ஆர்ஆர் தாண்டி இருக்கோம். ஆயிரம் கோடிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்ற மாதிரி அந்த படம் வசூலை குவிச்சிருக்கோம். யோசிச்சு பாருங்க, நார்த் இந்தியாவில் பெரிய கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் அந்த படம் கிட்டத்தட்ட எழுநூறு கோடியை வந்து வசூலிச்சது. இப்போ நார்த் இந்தியாவிலேயே அந்த படம் ஃபுல் ரிலீஸ் ஆகியிருந்தா ஆயிரம் கோடிங்கிறது ஜஸ்ட் லைக் that வந்து அந்த படம் தாண்டி போயிருக்கும். இதை வந்து இப்போ பலரும் பேசுறாங்க. இப்போ அதே போல இன்னும் சில படங்கள்லாம் வந்தது. அந்த படங்கள் எல்லாம் வந்து இந்த ஓடிடி கண்டிஷன் மட்டும் கரெக்டா இருந்திருந்தா அந்த படங்கள் கூட பெரிய வசூலை தொட்டு இருக்கும் அப்படின்னு இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, இப்போ முதல் கட்டமா ஒரு படம், முதல் படமா ஒரு படத்துக்கு இந்த ஓடிடி அந்த டைம் இருக்க நான்கு வாரங்கிறது எட்டு வாரமா அங்க நார்த் இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்மளும் மாத்தலாமா அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கு. அந்த படம் கமல்ஹாசன் மணிரத்ன கூட்டணியில உருவாகி இருக்கிற தக் லைஃப். இந்த தக் லைஃப் படத்தை இந்தியா முழுக்க ரிலீஸ் பண்ணணும், பேன் இந்திய படமா ரிலீஸ் பண்ணணும். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் தென் மாநிலங்களில் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகும், நார்த் இந்தியாவில் ஒரு பார்ஷியல் ரிலீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஐநூறு ஸ்க்ரீனு இல்லை ஆயிரம் ஸ்க்ரீனுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு கௌரவமான எண்ணிக்கையில ரிலீஸ் பண்ணால் போதுன்ற ஒரு மனநிலை. இது வந்து பெருசாக வெளியே சொல்றது இல்லை. சொல்லும் போது இந்தியா முழுக்க மூவாயிரம் ஸ்க்ரீன்ல படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்றாங்க. நார்த் இந்தியாவில் ஸ்பெசிஃபிக்காக எவ்வளோ அப்படின்னு சொன்னது வந்து கங்குவா டீம் மட்டும்தான், வேற யாருமே சொல்லலை. வேட்டையனு கூட அப்படி சொல்லலை. அப்போ இந்த கண்டிஷனை ஏத்துக்கிட்டா இப்போ தக் லைஃப் படத்தை தமிழ்நாட்டில் ஆயிரம் தேட்டர்னா அதே அளவுக்கு வந்து நீங்கள் வட மாநிலங்களில் ரெண்டாயிரம் மூவாயிரம் தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்தியாவில் மொத்தமே ஆறாயிரம் ஸ்க்ரீன் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆறாயிரம் ஸ்க்ரீனில் ஐயாயிரம் ஸ்க்ரீன் வரைக்கும் ரிலீஸ் பண்ண முடியும் ஒரு புது படத்தை. அப்போ அதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த கண்டிஷனை ஏற்றுக்கிட்டா தமிழ் படத்துக்கும் கிடைக்குது. ஸோ கமல்ஹாசன் எப்பயுமே வந்து இந்த விஷயத்துல ஒரு படி வந்து பார்ப்போமே, போய் தான் பார்ப்போமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் இங்கே வந்து பலரிடமும் இப்போ அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை எட்டு வாரம் கழித்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிக்கலாம், இப்போ இந்தியா பூரா வெளியிடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்து படக்குழு வந்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு படம் எதுன்னா அது வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிச்சிருக்கிற இந்த கூலி திரைப்படம். ஏன்னா கூலி திரைப்படத்தை முதல்லயே வந்து இந்தியா முழுக்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் எந்த வித காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. அதே போல் அந்த தியேட்டர் நம்பர் ஆஃப் தியேட்டருங்கிறது வந்து இந்தியாவில் மட்டுமே ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்க்ரீன்ஸு, அதே போல் வந்து உலகம் முழுக்க பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்க்ரீன்ஸாக நம்ம வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதான் Rajinikanth ன்ற அந்த ஐம்பது ஆண்டுகளை கடந்து பொன்விழா கொண்டாடுகிற ஒரு மாபெரும் கலைஞனை நம்ம சரியான முறையில் செலிப்ரேட் பண்ணதா ஆகும் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் நினைச்சதால கூலி படத்தை இதே மாதிரி இந்தி வட இந்தியா முழுக்க, தென் மாநிலங்கள் எப்படி ரிலீஸோ அதே போல வட இந்தியா முழுக்க வந்து அந்த படத்தை வெளியிடணும் அப்படிங்கிறது தயாரிப்பு நிறுவனத்தோட முடிவு. இதுக்கு வந்து இங்க இருக்கிற தயாரிப்பாளர்கள் ஒத்துக்கணும். அது தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், தியேட்டருக்காரங்க இவங்கெல்லாம் சேர்ந்து கூடி பேசி தான் வந்து அந்த முடிவை எடுக்கணும். இப்போ அந்த பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நம்ம விசாரித்த வரைக்கும் நமக்கு தெரிந்த விநியோகஸ்தர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது வந்து தாராளமாக வந்து படத்தை அவங்க எட்டு வாரம் தள்ளியே ரிலீஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஓடிடி ரிலீஸ் அப்படி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ள பேசியிருக்கிறதா சொல்றாங்க. விரைவில் இது குறித்த அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். ஒருவேளை இப்போ இந்த படங்கள் எட்டு வார இடைவெளியில் ஓடிடியில் வெளியாகும் என்றால் இது இந்தியா முழுக்க இந்த இரண்டு படங்களுமே வந்து பெரிய எண்ணிக்கையில் தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகும். அப்படி வெளியாகும் போது ஆரம்பத்திலே, அதாவது முதல் வாரத்திலேயே ஒரு பெரிய தொகையை வந்து இந்த படங்கள் வசூலிக்கும். குறிப்பாக கூலி மாதிரி ஒரு படம் ஆல் இண்டியா லெவலில் ஃபுல் ரிலீஸ் ஆகும்போது அந்த முதல் வாரம் நான்கு நாட்களிலேயே வந்து ஒரு பெரிய, யாரும் எதிர்பார்க்காத, நினைத்து பார்க்காத ஒரு பெரிய வசூலை வந்து எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த படத்துக்கு அனைத்து மொழிகளிலும் அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இங்க தமிழ்ல மட்டும் இல்லைங்க, தென் மாநில மொழிகள் மட்டும் இல்லை, வட வட இந்தியாவில் அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. படத்தை வந்து மிகப்பெரிய விலைக்கு வந்து அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரேஞ்சு பார்க்கும்போது வந்து நிச்சயமா கூலி திரைப்படம் அங்கே வந்து ஃபுல் ரிலீஸ் ஆகும். இந்த ஓடிடி கண்டிஷன்ஸ் இது எல்லாத்தையும் தாண்டியே வந்து அந்த படம் பெருசாக போகும் அப்படிங்கிற நிலை இருக்குது. ஆனாலும் இப்போ அந்த எட்டு வார ஓடிடிங்கிற கண்டிஷனை ஏற்றுக்கிட்டு அந்த படம் வெளியாகும் போது நிச்சயமாக தமிழ் சினிமா ரசிகர்கள் அத்தனை பேருடைய கேள்விகளுக்கும் ஒரு திருப்தியான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.